ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அட்லி பிரியாவோட ஃபோட்டோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். கோலிவுட் கப்புள்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கப்புள் இந்த கப்புள் தான். ஏன்னா அவர் ஒரு பேட்டியில் லவ்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங் லாஸ்டிக்கான ரிலேஷன்ஷிப். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் நமக்காக ஒரு பொண்ணு நம்ம கூட நிற்கணும், அதுதான் உண்மையான லவ். அப்படிப்பட்ட லவ் பிரியா கிட்டேருந்து எனக்கு கிடைச்சிது. நான் எவ்வளவு வெற்றி அடைஞ்சாலும் அதுக்கு பின்னாடி எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் பிரியான்ற ஒரு முகம்தான் இருக்குது. என்னோட லைஃப் ஃபுல்லாக நான் அடையிற வெற்றியை என்னோட மனைவி பிரியாவுக்கு தான் டெடிகேட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஈக்குவலான ஒரு லவ் எல்லாருக்கும் செட் ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது வாய்ப்பில்லை. நாம் எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு லவ் இருக்கணும், நம்ம லவ்வுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், அந்த பாண்டிங் வந்து சமச்சீராக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அது எல்லாருக்குமே கிடைச்சிடாது, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் கிடைக்கும். அந்த விஷயத்தில் அட்லி ரொம்ப பாக்கியசாலின்னு தான் சொல்லணும். அட்லியோட ஃபில்ம் கரியரில் பிரியா தான் அவரோட ஃபஸ்ட்டு ஹீரோயின்னு நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஃபேஸ்புக்குன்ற ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் தான் நடிகர் சிவகார்த்திகேயனோட பிரியா நடிச்சிருப்பாங்க. அதை அட்லி வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். அதில் இருந்து தான் அவங்களோட லவ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி அவர் 1000 கோடியில் படம் பண்ணுறாரு. இவ்வளவு பெரிய வெற்றிக்கு பிரியா தான் காரணம். atlee priya லவ் பண்ண ஆரம்பித்த ஸ்டார்டிங்லேருந்து இன்றைக்கி வரைக்குமே இவங்களோட உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. விமர்சனம் தொடர்ந்து அட்லி அவர்கள் ஒரு பதில் அளிச்சிருப்பார். நாம் எது பண்ணாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ ஏன் இதை பண்ணுற, உனக்கு இது வராது, உனக்கு இது தெரியாது, உன்னால் முடியாது, இப்படியே ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன வரும்னே அவங்களுக்கு தெரியாது. அப்படின்ற பட்சத்தில் நம்மளை பார்த்து உனக்கு இதுதான் வரும் இது வராதுன்னு சொல்ல அவங்க யார்? அதனால் விமர்சனங்களை தாண்டி நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு என்ன பண்ணிக்கிறோம், அதுதான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் நமக்கு என்ன வரும்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு நாள் சில காரணங்களால் நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யாமல் இருந்திருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் நினச்சிப்பாங்களா, நம்மளை ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஏதாச்சும் தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த, நம்மளுக்கு நல்லா வர விஷயத்த பண்ணாத இருந்திருப்போம். அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருங்க. மற்றவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் எங்கே இருந்தால் உங்களோட வேல்யூ தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்த நோக்கி மட்டும் உங்களோட ஆக்ஷனை கொடுங்க. நிச்சயமாக நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாறலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட சூழல்லையும் ஒரு டஃப் டைம் உருவாகும். அந்த டஃப் டைமில் நம்மளை சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் சூழ்ந்திருக்கும். நாம் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணிவிட்டு பாசிட்டிவிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணால் நமக்கான வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் உங்கள் சூழலில் இருக்கிற பாசிட்டிவான சைடில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் டைரக்டர் அட்லி அவர்கள் சொன்ன மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு, அப்புறம் அவர் லைஃப்லேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், இதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இதை தாண்டி அவர் காப்பி அடிக்கிறாரு, இந்த படத்துலேருந்து இந்த சீனை உருவிட்டார், அந்த படத்துலேருந்து அந்த சீனை உருவிட்டார், இப்படியும் சில விமர்சனங்கள் வருது. எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அவர் மேலே மேலே தான் போயிட்டுருக்காரு. காரணம், காப்பி அடிக்கிற விஷயத்தை விட அவரோட உழைப்பில் தான் அவரோட ஃபோக்கஸ் அதிகமாக கொடுக்குறாரு. விமர்சனத்தில் கொடுக்கல, அவரோட வளர்ச்சியில் கொடுக்குறாரு. அதனால தான் இன்றைக்கி 1000 கோடி பட்ஜெட் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. காப்பி அடிக்கிறாரு, கருப்பாக இருக்காரு அப்படின்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்கன்னே தெரில. ஏன்னா அவங்க வேற ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வேற ஒருத்தவங்கள இதே மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் விமர்சனத்தை தாண்டி வந்தவர் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காருன்னு பார்த்துங்க. இந்த மாதிரி விமர்சனம்ன்றது வரலாற்றில் எப்படிப்பட்ட மனுஷனுக்கும் உண்டு. அந்த விமர்சனத்தை தாண்டி அவன் என்ன பண்ணுறான், அவன் எங்கே போய் நிற்கிறான்றதுல தான் இந்த உலகமே பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் காப்பி அடிக்கிறத பற்றி ஒரு இன்டர்வியூவர் இவர்கிட்ட ஒரு கொஷின் பண்ணுறாரு. அதற்கு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நாம் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது படித்து ஒரு எக்ஸாமில் எழுத கற்றுக்கிறத விட முன்னாடி இருக்கிறவனை பார்த்து காப்பி அடித்து தான் நம்ம சில விஷயத்த எழுதுகிறோம். அதுக்கப்புறம் மாடல் சம், இந்த மாதிரி கணக்குகளை மாடல் சம் போட்டு தான் நம்ம ஒரு புதுசாக ஒரு சம் போட கற்றுக்குறோம். இந்த மாதிரி தான் வாழ்க்கையும். நம்ம மற்றவங்ககிட்டேருந்து எடுக்கிறது தப்பு இல்லை, அதை எவ்வளவு அளவு எடுக்கணும், அந்த ப்ரெசன்டேஷன் எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். உலகம் ஃபுல்லாக காப்பிரைட் ஆக்டுக்குன்னு ஒரு எத்திக் இருக்குது. எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக நாம் ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை அந்த விஷயத்துலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து மிக சிறப்பாக பயன்படுத்துறதுல அட்லி அடிச்சுக்கவே முடியாது. அப்படி என்ன அட்லி அவர்கள் எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக சில விஷயம் காப்பி அடித்தாருன்னு கேட்டிங்கன்னா நிறையவே இருக்குது. அவரோட படங்கள் மொத்தமே சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு தான் போகுது. அவர் படத்தில் இது வரைக்கும் முகம் சுழிக்கிற மாதிரி கிளாமர் கிடையாது. பெண்களுக்குன்னு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதுவும் குறிப்பாக ராஜா ராணி படத்தில் லவ்வுக்கு அப்புறம் ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்படிப்பட்ட திரைக்கதையாக இருந்தாலும் சரி, அதில் அவரோட ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு அனைத்து டெக்னீஷியன்ஸையும் பக்காவாக வேலை வாங்கி மக்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக கொடுப்பாரு. இதனால் ப்ரொடியூசரும் தப்பிச்சுப்பார், இவரும் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போவார். இதுதான் அட்லி கிட்டேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய எஜுகேஷ்னல் டிப்ஸ். இந்த மாதிரி இவர் 100% டெடிக்கேட்டடாக இருக்கிறதுனால தான் பர்சனல் லைஃப்லேயும் சரி, ப்ரொஃபஷ்னல் லைஃப்லேயும் சரி ஒரு ஃபெயிலியர் கூட அடைஞ்சது கிடையாது. முழுக்க முழுக்க வெற்றி பாதையை நோக்கி போயிட்டே இருக்காருன்னா இவர் கொண்ட அந்த ஃபோக்கஸ்டான உழைப்பு தான். அட்லி அண்ணன் மற்றும் பிரியா இன்னும் அவங்களோட வாழ்க்கையில் மேன்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.